ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Vini Bala. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி, இன்றைக்கி வந்து வீடியோவில் போயிடலாம். பார்ட் சிக்ஸு வீடியோ, அதாவது போன வீடியோ பார்க்காதவங்க பார்ட் சிக்ஸு வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஏன்னா பார்ட் சிக்ஸு வீடியோட தொடர்ச்சி தான் வந்து இப்போ பார்ட் செவனாக பார்க்க போகிறோம். அதனால் பார்ட் சிக்ஸ் பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா? சரி வாங்க, இன்றைக்கி கதைக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து என்ன பார்த்துருந்தோம் நேற்று? அந்த பொண்ணு வந்து அந்த எக்ஸாம் வந்து ஃபெயில் ஆகிடுறாங்க. அதாவது ஃபிசிக்கல் வந்து கிளியர் ஆகாமல் ஃபெயில் ஆனதுனால அவங்க வந்து அப்செட்டில் இருக்காங்க. அதோட பார்த்துருந்தோமா. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க வாழ்க்கை இப்படி இந்த சைடு போனாலும் அங்கிட்டு அவங்க அண்ணா இருக்காங்கல்ல, வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க சிங்கப்பூர், அந்த அண்ணா அவங்க வந்து என்னென்னா தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த அந்த கடன்லாம் அடைச்சிட்டாங்க. அடைச்சி போக வந்த பணத்தை அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு வீடை வந்து கட்டுறாங்களோ உள்ளூர்லேயே. அந்த வீட்டை வந்து எப்படி மாடி ரெண்டு மாடியாக கட்டி அதை வந்து நாலு பங்காக பிரித்து அதில் தன்னோட மூணு பிள்ளைங்களுக்கும் தனித்தனியாக, அதாவது சண்டை வராமல் அவங்க வந்து மூணு பேர் தனித்தனியாக இருந்துக்கிறாப்புல அவங்க என்ன பண்ணுறாங்க, இப்போயே கட்டி வைக்கிறாங்க. அதாவது அந்த பொண்ணுக்கும் சேர்த்தாப்புல. அப்போ கட்டி வச்சுட்டாங்க. இப்போ வந்து எல்லாம் ஓரளவாக அவங்களோட கடன் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த மூத்த பையனை வந்து வர சொல்கிறாங்க. நீ இந்த மாதிரி உனக்கு வந்து மேரேஜ் பண்ணி வச்சிடலாம், உனக்கு வயசாகிட்டே போயிடல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை தங்கச்சியோட வாழ்க்கை இப்படி இருக்கையில் நான் எதுக்கு கல்யாணம் பண்ணேன், எனக்கு கல்யாணம்லாம் வேணாம், நான் வந்து தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களையுமே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. உடனே இவங்க, அதாவது அந்த பொண்ணு அவங்க தங்கச்சி வந்து என்ன சொல்கிறாங்க, இல்லைண்ணா நான் வந்து என் வாழ்க்கையை நான் வந்து பார்த்துக்கிறேன், உனக்குன்னு பின்னாடி எழுதி ஒரு பொண்ணோட துணை வேணும், உன்னோட பிள்ளை குட்டிகளை நான் பார்க்கணுன்னு ஆசை இருக்கும்ல, நீ வந்து மேரேஜ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, சரி உங்களோட இஷ்டம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்கிறாரு. உடனே அவர் அங்கே வெளிநாட்டில் இருக்கையிலே இவங்களுக்கு வந்து பொண்ணை பார்த்து ஓகே பண்ணிடுறாங்க. அப்போ மேரேஜ் அப்போ தான் அவர் வர்றாரு. வந்து தாலி கட்டி அவங்க வாழ்க்கை அப்படியே ஸ்மூத்தாக போகுது. அவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று பிறக்குது. அப்போ அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா அத்தை மேலே, அதாவது இந்த அவங்க தங்கச்சி அவங்க மேலே வந்து ரொம்ப பாசமாக இருக்குது, அத்தை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து த தான் பிள்ளைங்க இருந்தாலும் தன்னோட அண்ணன் பிள்ளைங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போ சரி, இப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த எக்ஸாம் வர்றப்ப போடலாமா அப்படின்ற மாதிரி இவங்க யோசிக்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட் எக்ஸாம் இப்படி போனால அவங்களுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. என்னடா இவ்வளோ தூரத்துக்கு கஷ்டப்பட்டோமே, இது சரியாக இல்லாமல் போச்சே அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்க தம்பி வந்து என்ன சொல்கிறாரு, நீ வந்து எதை பற்றியும் யோசிக்காத, நீ வந்து எக்ஸாமை போடு, அப்ளை பண்ணு, திருப்பி எழுது, கண்டிப்பாக உனக்கு இந்த வேலை கொடு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க தம்பியும் சொல்கிறாரு. உடனே இவங்களும் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம இவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணிட்டோம், இன்னியும் நம்ம வந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திருப்பி அந்த எக்ஸாமுக்கு வந்து போடுறாங்க. பாஸ் பண்ணுறாங்க. ஃபிசிக்கல் அதே போலயே அந்த லாங் ஜம்ப்பை மட்டுமே தினைக்கும் ஒரு மூணு நாலு தடவையாவது தாவி தாவி பார்க்குறாங்க. நைட் நேரத்தில் எப்போ முழிக்கிறாங்களோ அப்போ தாவி பார்க்குறாங்க. மதிய நேரம் எல்லா நேரமும் அவங்க என்ன பண்ணுறாங்க, விடாமல் முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ கொ கொஞ்ச நாள் போனோடனே ஃபிசிக்கல் வருது. அப்போ இவங்க போகிறாங்க. போயிட்டு ரன்னிங் ஓடிடுறாங்க. அந்த லாங் ஜம்ப் அடுத்து கூப்பிட்றாங்க. ஆனால் இவங்களுக்கு வந்து அந்த லாங் ஜம்ப்பு அந்த இடத்த பார்க்கையிலேயே ஒரு பதட்டம், பயம் எல்லாமே வருது. இருந்தாலும் நம்ம வந்து முயற்சி பண்ணியிருக்கோம்ல, அது வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணுறாங்க, தாண்டுறாங்க. அவங்க வந்து கிளியர் ஆயிடுது. உடனே அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், நம்ம வந்து பட்ட கஷ்டத்துக்கு நம்ம வந்து இதில் வந்து பாஸ் பண்ணிட்டோம், இனி வந்து நம்மளுக்கு வந்து வேலை கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிறாங்க. எனக்குள்ளே என்னென்னா, நம்ம வந்து எவ்வளோ தான் ஒரு விஷயம் தெரியலைனாலும் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம், தொடர்ந்து பயிற்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு என்ன பண்ணும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல் இவங்க வந்து வெற்றி அடைஞ்சிட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபிசிக்கல் பாஸ் பண்ணாலும் அதை வேலை போடுறதுக்கு டைம் ஆகும்ல, அந்த கேப்லேயும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்கிற வேலைங்கள்லாம் சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் போயிட்டு வர்ற சம்பளத்தை வச்சு தான் அவங்க பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு மூணு மாதம் கழித்து அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு வருது. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து போலீஸில் வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற மாதிரி. இவங்களுக்குள்ள ரொம்ப சந்தோஷம், ஃபேமிலியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ அம்மா வந்து வேண்டியிருப்பாங்கள்ல, என்ன என்ன தான் இருந்தாலும் கிராமத்தில் வந்து ரொம்ப நல்ல காரியமாக இருக்கட்டும், கெட்ட காரியமாக இருக்கட்டும், முதல்ல குலதெய்வ வழிபாடுன்னு இருக்கும், கரெக்டாக? அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, குலதெய்வத்துக்கு வந்து நம்ம வந்து ஒரு பொங்கல் வச்சு வேண்டிக்கிட்டதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி அம்மா வந்து அந்த பொண்ணுகிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே சரின்ட்டு எல்லோரும் சேர்ந்து குடும்பத்தோடு கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே வந்து ஒரு பூஜையை போட்டுட்டு, குலசாமி கோயிலுக்கு பூஜையை போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எங்கே போகணுன்னா இவங்க வந்து ட்ரைனிங் போகணும். அப்போ இவங்களுக்கு தேவையான திங்ஸு எல்லாமே போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு வந்து என்னென்னா, பெற்ற பிள்ளைங்க ரெண்டு இருக்குகள்ல, அதுகளை விட்டுட்டு போகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அழுகுறாங்க. அப்போ அம்மா சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் நான் பிள்ளைகள பார்த்தேன், நீ நான் வளர்த்தேன், நான் தான் வளர்த்தேன், நீ வேலைக்கு போயிட்டு இருந்த, நான் இவங்கள பார்த்துக்கிறேன், அதெல்லாம் நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது போக அண்ணனும் தம்பி ரெண்டு பேருமே நாங்கள் பார்த்துக்குறோம், நீ வந்து லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணி, இதுதான் வந்து உனக்கு கடவுள் கொடுத்த வரம் மாதிரி, நீ வந்து இதை விடியாமல் பிடிச்சிக்கிட்டு எப்படினாலும் நல்ல நிலைமைக்கு வந்துடு அப்படின்ற மாதிரி சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒரு ஆறு மாதம், ஓகேவா, ஆறு மாதம் ட்ரைனிங்க்காக வெளியூரில் போய் அங்கேயே தான் தங்கணும். அப்போ கூட கூட அவங்க பிள்ளைங்கள்ட்ட பேசிக்கிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா ட்ரைனிங் போலீஸ் அப்படின்னாலே நம்மளுக்கு தெரியும் ரொம்ப கஷ்டம். அதுவும் இல்லாமல் இவங்களுக்கும் அந்த ஃபிசிக்கலு இது, அதாவது ட்ரைனிங் போகையில் அவங்களுக்கு ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வயசாயிருச்சு. ஆனால் அங்கே இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசு பிள்ளை, பதினெட்டு பத்தொம்போது இருபது அந்த ஏஜ்லேயே வந்த பிள்ளைங்கள பார்த்தோன்னே இவங்களுக்குள்ள ரொம்ப க க கஷ்டப்படுறாங்க. அதாவது உடம்பும் ஒத்துழைக்காது ஓரளவுக்கு மேலே, அந்த மாதிரி அவங்களுக்கு இருக்குது. அதுகளை பிள்ளைங்களெல்லாம் பார்க்கையில நம்ம பிள்ளைங்களையும் இதே மாதிரி சின்ன வயசுலேயே ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பிடணும், நம்மளை நம்மளை தான் வந்து வாழ்க்கையை வந்து பாதியிலேயே கெடுத்துட்டாங்க, கொஞ்சம் வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, ஆனால் நம்ம பிள்ளைங்கள அப்படி பண்ணக்கூடாது. அப்போ அவங்க ஒரு உறுதிமொழி எடுக்கிறாங்க, என்ன தான் இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து கரெக்டாக இருபத்தி இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுக்கு மேலே தான் நம்ம வந்து மேரேஜ் பண்ணணும். அதுவும் அதுக வந்து ஒரு செட்டில் ஆயிடணும், கவர்மெண்ட் வேலையோ ஏதோ ஒரு வேலையில் அதுக செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதுகளுக்கு வந்து மேரேஜை பற்றி யோசிக்கணும் அப்படின்றத அவங்க அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, ஒரு உறுதிமொழி மாதிரி எடுத்துக்கிறாங்க. அப்போ இப்படியே கொஞ்ச நாள் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது போக அவங்க உடம்பும் ஒத்துழைக்க நிறைய தடவை மயங்கி விழுங்குறாங்க. என்னென்னமோ பண்ணி கடைசியில் ஆறு மாதம் முடித்து அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து போஸ்டிங் போடுறாங்க. போட்டால் எங்கே போடுறாங்கன்னா சென்னை சைடு போடுறாங்க. அப்போ சென்னை சைடு போட்டால் சென்னையில் போய் அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறையா கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க. ஏன்னா பிள்ளைங்கள பிரிஞ்சு இருக்கிறாப்புல இருக்குல்ல, இங்கே கூட்டிகிட்டு வந்து வச்சும் பார்க்கவும் முடியாது. ஏன்னா இவங்க வந்து போயிட்டிருப்பாங்க. அம்மாவை கூப்பிட்டாலும் அம்மா வர முடியாது. ஏன்னா அம்மா வந்து அப்பா அந்த ஆடு மாடு இதுகள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் பார்த்துக்கணும். அது போக தம்பி வந்து இன்னும் மேரேஜ் பண்ணாமல் இருக்குது, அதனால் தம்பி அவங்களெல்லாம் பார்த்துக்கணும்ல. அப்போ அவங்க வந்து அப்படி யோசிச்சுட்டு நான் வந்து சென்னையெலாம் வரல அப்படின்றாங்க. அதே மா அப்போ என்ன பண்ணுறது, பிள்ளைங்கள அம்மாக்கிட்டே விட்டுட்டு இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு வருஷம் சென்னையிலே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. தனியாக இருந்து சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு முடிச்சுட்டு திருப்பி மூணு வருஷம் சென்று என்ன பண்ணுறாங்க, ட்ரான்ஸ்ஃபரில் அவங்க ஊருக்கே போகிறாங்க. அப்போ அவங்க ஊருக்கு போனோன்னே.
பிள்ளைங்களோட சேர்ந்து இருக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து இத்தனை மூணு வருஷமாக வேலை பார்த்தாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாங்க, நம்ம பிள்ளைங்க வந்து இனி போக போக பெரிய பிள்ளைகளாக ஆகிட்ருக்குக, நைன்த்து டென்த்து அந்த மாதிரி போகுதுல்ல. அப்போ அவங்கள வந்து ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்னா நம்ம ஸ்கூல்லேருந்து அவங்க கிராமத்துலேருந்து ஸ்கூலுக்கு வந்து ரொம்ப தூரம் இருக்கிறனால இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்ம வந்து டவுனில் வந்து ஒரு வீடு வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சு டவுனில் வந்து ஒரு கட்டின வீடை அப்படியே விலைக்கு வாங்கி என்ன பண்ணுறாங்க, அங்கே வந்து குடியேறி போகிறாங்க. அப்போ குடியேறினதுக்கப்புறம் அவங்க தம்பிக்கும் வந்து ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சுட்டு அந்த தம்பியும் வந்து இவங்களோடையே தான், அக்காவோடையே தான் இருக்காங்க. அக்காவுக்கு வந்து நான் பாதுகாப்பாக இருப்பேன் அப்படின்ட்டு எல்லோரும் ஒன்றா தான் அந்த டவுனில் இருந்த வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ இவங்களும் வந்து பிள்ளைங்கள வந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணுமோ எல்லாமே கரெக்டாக ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே இவங்க வந்து இவங்களுக்கு கிடைக்காதது எல்லாமே தன்னோட பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க இப்போ ஒவ்வொன்றையும் இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்ததுனால இப்போ அந்த பிள்ளைங்களோட இருக்கவும் அந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு நாளும் என்னென்ன பண்ணுறது, ஏது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளைங்க கேட்குற எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தது பற்றாம இவங்க யோசிச்சிருப்பாங்களே சின்ன பிள்ளையில நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கல, எது எதுக்கெல்லாம் ஏங்கியிருக்கோமோ அது போ அதையெல்லாம் நம்ம பிள்ளைங்களும் வந்து அந்த மாதிரி ஏங்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லாமே அந்த பொண்ணுங்களுக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. போனால் மூத்த பொண்ணு வந்து முடிச்சிடுறாங்க. அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு ஏதாவது என்ன வேலைக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தா அந்த பொண்ணு வந்து லாயராக தான் ஆவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ லாயராக ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுனால சரி இந்த பொண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க, லாயருக்கு படிக்க வைக்கிறாங்க. அடுத்து செகண்ட் பிள்ளை வந்து என்ன பண்ணுது, கவர்மெண்ட் அதாவது ஐஏஎஸ்ஸு அந்த மாதிரி போவேன் அப்படின்ற மாதிரி சொல்லுது. உடனே ரெண்டு பேரையும் என்ன பண்ணுறாங்க, படிக்க வச்சு அந்த பொண்ணு மூத்த பொண்ணை வந்து லாயராகவும் சின்ன பொண்ணு வந்து ஐஏஎஸ்ஸாகவும் ஆக்குறாங்க. ஆக்கி அவங்களோட கனவு வந்து என்ன ஆகுது, இங்கே வந்து நிறைவேறுது. அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. மேரேஜ் பண்ணி வச்சு அவங்க குழந்த குட்டியை அவங்க பார்க்குறாங்க. இப்போ வந்து பார்த்து கொஞ்சம் ரொம்ப வயசாயிருச்சு, அதாவது ஒரு அறுபது அந்த மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்போ வயசாயிருச்சா, வயசானதுக்கப்புறம் இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தன்னோட பிள்ளைங்க அதாவது பேரன் பேத்தி எடுத்தும் அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரையுமே அவங்க கூடயே தான் வச்சுருக்காங்க. ஏன் ஏன்னா அவங்களால அந்த தன்னோட பிள்ளைங்கள வந்து பிரிஞ்சிருக்க முடியாதுன்றனால மாப்பிள்ளை ரெண்டு பேரையும் பார்த்து என்ன பண்ணுறாங்க, வீட்டோட மாப்பிள்ளையாக தான் வச்சு இது பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கிராமத்தில் இருந்து பிறந்து அந்த பொண்ணுக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி வச்சு அந்த சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து கணவரையும் இழந்து ரெண்டு கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு பெண் குழந்தை வந்து இவ்வளோ தூரத்துக்கு முயற்சி பண்ணி அது அவங்களோட கனவு வந்து வெற்றியாக்கி தன்னோட பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்து எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஒரு சக்ஸஸ் லேடியாக வந்து நிற்கிறாங்க. ஓகேங்களா? அது வந்து இது வந்து நிஜமாக ஒரு நடந்த கதை தான். அதை வந்து உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான் அந்த கதை வந்து நான் சொன்னேன். உண்மையுமே இது வந்து ஒரு நடந்த கதை தான். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த கதை வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதே போல் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு வந்து என்ன ஆகும், நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகேங்களா? Bye, good night.